அப்புறம் பேபி, இந்த வாரம் எங்கே வெளில போகலாம்?
ரெண்டு பேரு உம்மா ஊட்டி அவலாஞ்சி ஃபோட்டோ ஃபோனில் இருக்கு. அன்னைக்கு போகணுமே. ஓயோ
போடா. Baby, I missed you. இவனா?
பூர்ணி, நீங்க சந்தோஷமா இருக்கியா பூர்ணி?
முன்ன விட இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஒரு நல்ல பையன் கூட கமிட் ஆயிட்டேன்.
கமிட்டா? யாரு?
அங்க வரான் பாரு.
ம்
ஹாய்.
ஹாய்.
ஆ கேட்ச் பிடிச்சிட்டேன்.
ம்.
Hi,
Hey handsome.
டேய் உப்புலி,
call me oops.
உப்சா பூப்சா.
She's poops and we are babes.
Yeah.
இந்த சம்பவம் எப்போ நடந்தது?
அது ஒன்றும் இல்லை மச்சான், நீ பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு எங்கள் எல்லாருக்கும் பார்ட்டி கொடுத்த பத்தியா? ஓ, உன் நம்பருக்கு ஒரு கால் வந்துட்டே இருந்தது. யாருன்னு எடுத்து பார்த்தா என் பூப்ஸ். சரி, ஆறுதல் சொல்ல போனேன் என்ன, ஆட்டோமேட்டிக்காக ஓகே பண்ணிட்டாங்க.
டாய் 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 டாய்
ஹே ஹே, இவன் கிட்ட என்ன பேச்சு? நீ வா ஊப்ஸ்.
Funny guy.
ஆ
வந்து வாட்சிருக்கு பாரு. கைஸ், இன்னைக்கு ஒரு சூப்பராக ஒரு ப்ராங்க் பண்ண போகிறேன் பாருங்க. என் கேர்ள் ஃப்ரெண்ட் ஒரு ப்ராங்க் பண்ண போகிறேன். ஆ வந்துட்டா வந்துட்டா.
ம் ம்
இல்லை இல்லை வேணாம் வேணாம்.
பேபி, உன்கிட்ட நான் ஒரு விஷயம் சொல்லணும்.
ம்
I have cheated on you.
எப்போ?
April one.
நான் March thirty one. Baby, actually I can. <gasps> Baby, baby.
I think உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். நமக்குள்ள இது ஒர்க் அவுட் ஆகாது. Let's break up.
ம்
ம்
நீ மட்டும் என் கூட பிரேக்கப் பண்ணேன்னு வச்சுக்கோயேன்.
I I love you.
I love you too. நான் உனக்காக தலைக்கறி ரெடி பண்ணுறேன். ம் ஆ, நம்ம எக்ஸ் வரானே, இவனை வெறுப்பேத்தணுமே.
இவன் என்ன இங்கே பண்ணுறா? கண்டுக்காத மாதிரியே போயிட வேண்டியதுதான்.
ஐ, ஏதாவது பண்ணுவோம். நான் எங்கே சுற்றிட்டு இருக்க?
ம்
பெருசாக பிரேக்கப் பண்ணிட்டு போன, தனியா இருக்க?
நீ கமிட் ஆகிட்டியா என்ன?
ம், ஆப்வியஸ்லி. ஏன் ஆளை பார்க்குறியா? சும்மா கொஞ்ச நேரம் நில்லையா?
ஐ ஜிலேபி.
இவர் தான் ஆள். ஆள் எப்படி? சும்மா கண்ணாடிலாம் மாட்டின்னு ஸ்டைலா இல்லை?
ம்
வெள்ள முடியெல்லாம் இருந்தா என்ன? Age is just a number bro. ஹாப்பியாக இருக்கும்.
ஓ பா, நீ போய் காரில் வெயிட் பண்ணு, நான் என்னன்னு பேசிட்டு வரேன்.
ஆ ஓகேப்பா. ஆ கண் ஆஸ்பத்திரியில் கொடுத்த கண்ணாடிக்கு எத்தனை ஃபிகர் மடியுதா?
அப்பாவா? ஐயோ,
Age is just number, you carry on bro.
சைலண்டாக கண்டுக்காம போயிருந்துருக்கலாம்.
உப்பு கம்மியாக இருக்குல்ல?
பிரேக்கப். தனுஷ் பிடிக்காதா? பிரேக்கப்.
ம்
நான் ஃபாஸ்டா போற? பிரேக்கப். ம், என்ன ஸ்லோவா வர? பிரேக்கப். நான் நின்னுட்ட? பிரேக்கப். தலை வலிக்குதே. ஹலோ, தலை வலிக்குது, பிரேக்கப். வயிறு கலக்குது, பிரேக்கப். பிரேக்கப். கண்டிப்பா breakup. Let's breakup.
Okay.
Hmm hmm
ம் கிளைமேட் நல்லா இருக்கு. நம்ம ஏன் ஈஸியர் வரைக்கும் ஒரு நைட் ரைட் போகக்கூடாது?
hmm sure, but only as a friend.
Okay fine.
Hmm ah.
As a friend.
<laughs>